தூத்துக்குடி மச்சாது நகர் இந்த ரோட்டினுடைய சந்திப்பிலிருந்து ஒரு ரோடு ஒன்று ஆதிபராசக்தி நகர் மேற்கு இந்த பகுதிக்கு செல்கிறது. ஆனால் செல்லும் வழிகளில் ஒரு 100 மீட்டர் மட்டும் சாலை இணைக்கப்படாமல் துண்டிக்கப்பட்டுள்ளது. எனவே தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் இந்த மச்சாது நகரிலிருந்து ஆதிபராசக்தி நகர் மேற்கு காந்தி வீடு வரை உள்ள இந்த சாலையை புதியதாக அமைக்க வேண்டும். ஒரு 100 மீட்டர் தான் உள்ளது. இந்த சாலையை புதியதாக அமைத்தால் இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்குமே போக்குவரத்திற்கு மற்ற பல்வேறு வசதிகளுக்கு அவர்களுக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் உடனடியாக ஆய்வு செய்து இந்த மச்சாது நகரிலிருந்து இந்த ஆதிபராசக்தி நகர் மேற்கு செல்லும் இந்த சாலையை புதியதாக அமைத்து தர தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாகவும் இந்த பகுதி பொதுமக்கள் சார்பாகவும் வேண்டுகிறோம். அரசு உடனடியாக இந்த சாலையை அமைத்து தரும் என்று நம்பிக்கையோடு மச்சாது நகர் மற்றும் ஆதிபராசக்தி நகர் மேற்கு பகுதி மக்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.